வழங்கிடு, கள உதவியாளர் பதவி வழங்கிடு, அறிவித்திடு அறிவித்திடு, கள உதவியாளராக அறிவி தூண்டாதே தூண்டாதே, தொடர் வேலை நிறுத்த போராட்டத்திற்கு தூண்டாதே. தமிழாட்டம் போராட்டம் உரிமை மீட்கும் போராட்டம். இருக்கா? உரிமையை மீட்போம். கேட்கலையா கேட்கலையா? கேங்மேன் உரிமை குரல் கேட்கலையா? இன்றி உழைப்பு கேங்மேனுக்கு மட்டும் ஏன் பதவி பறிப்பு? கேங்மேன் உரிமையை மீட்போம், கொத்தடிமைத்தனத்தை ஒழிப்போம். ஊழியர்களுக்குள் உயர்வு தாழ்வு ஏற்படுத்தாதே. மின்வாரியமே நிறுத்தி வை, நிறுத்தி வை, பதவி உயர்வு வழங்கிடு. தமிழக அரசு மின்வாரியமே.
சார் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாடு மின்சார வாரிய கேங்மேன் மற்றும் பணியாளர்கள் சங்கத்தின் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுவதும் நடத்துகிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஐந்தாண்டு காலமாக மின்சார வாரியத்தில் முப்பதாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது. அதை வந்து அந்த காலி பணியிடத்தோட பணிகள் மொத்தத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் கேங்மேன் பணியாளர் தான் செய்துட்டு இருக்கிறோம். மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணியெல்லாம் மேற்கொள்ளுங்க, நாங்கள் மழைக்காலங்களில் வந்து முடிந்ததும் உங்களுக்கு கள உதவியாளர் பதவி மாற்றம் வந்து நாங்கள் செய்து தரோன்னு வாக்குறுதிகள் கொடுத்துருந்தாரு. அதன் அடிப்படையில் தொடர்ந்து எங்களுக்கு அல்லாத பணிகள் மின்சார வாரியம் இதில் வந்து பார்த்திங்கன்னா தொழில்நுட்பம் அல்லாத பணிகளில் நாங்கள் பணியமர்த்தப்பட்டிருந்தாலும் தொழில்நுட்ப பணிகளில் எல்லா பணிகளையும் மேற்கொண்டுகிட்டு இருந்தோம். இன்றைக்கி காலியாக இருக்க எல்லா பணிகளையும் நாங்கள் தான் செய்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களை நே கள உதவியாளர் பதவி மாற்றம் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்த வாக்குறுதியை வந்து பார்த்திங்கன்னா சீர்குலைக்கும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா நேரடி நியமனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு பேரை வந்து களப்பணியாளருக்கு அறிவிப்பு வந்திருக்கு. அதை எதிர்க்கும் வகையில் நாங்கள் எங்களை களப்பணியாளராக மாற்றம் செய்துட்டு நீங்கள் வெளியிலேருந்து இந்த நேரடி நியமனத்தை நிரப்பணும்னு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நடத்துகிறோம். தமிழக அரசு மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை பரிசீலனை செய்து எங்களுடைய கள உதவியாளர் மாற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக இப்போ செய்து தரணும். ஏன்னா அனைத்து பணியாளர்கள் வாழ்வாதாரம் இதில் பாதிக்கப்படுது. நாங்கள் அனைத்து பணிகளையும் செய்து இந்த கேங்மேன் பணியாளர் வந்து ஏறத்தாழ நூற்றி நாற்பதுக்கு மேலே உயிரிழப்புகள் நடந்திருக்கு. இந்த இதுக்கெல்லாம் ஈடு செய்யும் வகையில் கேங்மேன் பணியாளர்களை வந்து கள உதவியாளராக மாற்றம் செய்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த திராவிட மாடல் ஆட்சியில் ஐயா முதல்வர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை பரிசீலனை செய்து மாற்றம் செய்து தரணும்னு எங்களுடைய தொழிற்சங்க சார்பில் இன்று கேட்டுக்கிறோம். நான் மாநில துணை பொதுச் செயலாளராக இருக்கேன். திருச்சி மண்டல பொறுப்பாளர் பே பாலகிருஷ்ணன்.